மிதுன ராசிக்கு தான் இப்ப குரு பகவான் மாறி வராருங்க. இந்த ஜென்மத்தில் குரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால என்னடா இது, குரு பகவான் வந்திருக்காரு, நம்மளை ரொம்ப படுத்துவாரு, ஏற்கனவே நம்மளுக்கு ஃபைனான்சியலாக அதிகமாக செலவுகள் போய் கொண்டிருக்கிறது, கொஞ்சம் வெளியூர் விரயங்கள் ஏற்படுது, வீட்லேயும் கொஞ்சம் நிறைய விரயங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. இந்த காலத்துல இந்த சமயத்துல இப்போ குரு பகவான் ஜென்மத்துக்கு வந்திருக்காரு. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இப்போ 12ஆம் பாவத்துல குரு பகவான் இருந்த காலத்துல அதிகமா செலவுகளை கொடுத்திருப்பார். வீடுகள்ல தேவைகளை அதிகரிக்கம் செஞ்சிருப்பார். வீட்டில் ஏற்படக்கூடிய செலவுகள் கொஞ்சம் முன்பை விட அதிகமாக ஏற்பட்டிருக்கும். ஒரு சில விஷயங்களை நீங்கள் அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். அதுல இருந்து உங்களை கொஞ்சம் விலக்கி வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தலாம். முக்கியமா சொல்லணும்னா குரு பகவான் மிதுன ராசிக்கு 7ஆம் பாவத்திற்கு உடையவர். 7ஆம் பாவம்ங்கிறது கலத்திர வீடு. கலத்திரம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடியது. ஆணாக இருந்தாங்கன்னா பெண்ணை குறிக்கும். இந்த சமயம் அப்படிங்கிறது முன் சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் சில சிக்கல்கள் ஏற்பட்டு மறையும். மிதுன ராசிக்கு 7ஆம் பாவம் உங்களுடைய கலத்திர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தை கைகூட்டி வைப்பாருங்க. இல்லைங்க ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கும் என்னுடைய வாழ்க்கை துணைவருக்கும் கொஞ்சம் பிரச்சனை போய் கொண்டு இருக்கு அப்படிங்கிறவராக இருந்தீங்கன்னா உங்க ரெண்டு பேருக்கும் சுமூகமான நல்ல உறவை ஏற்படுத்துவார். வேலை நிமித்தமாக பணி நிமித்தமாகவோ எதுக்கோ ஒரு நிமித்தமாக செய்தொழில் ஒண்ணு படித்த படிப்பு ஒன்றாக இருந்ததால் கூட உங்களுக்கு அதன் பிறகு கூட நீங்க வேலை பார்க்கறதுலே ஒரு படிப்பை படித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு குரு பகவான் உருவாக்குவாரு. அதனால இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய காலம் உங்களுக்கு ரொம்ப நல்ல காலமாக அமையுது. அதனால ஜென்மத்தில் குரு இருக்கிறதுனால கொஞ்சம் சில விஷயங்கள் பல விஷயங்கள் கொஞ்சம் காலதாமதமாகத்தான் நடக்கும், ஆனால் தடையாகாது. அதுதான் ஒரு பெரிய நன்மை. சிவாய நமஹா. மிதுன ராசியாகிய உங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய மாற்றம் எந்த மாதிரியான பலன்களை வழங்குதுங்கிற கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு தான் இப்ப குரு பகவான் மாறி வராருங்க. அதாவது 12ஆம் பாவத்துல இருந்தாரு, விரயஸ்தானம் அப்படின்னு பேரு. அந்த இடத்துல இருந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்துக்கு வராரு. இந்த ஜென்மத்தில் குரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால என்னடா இது, குரு பகவான் வந்திருக்காரு, நம்மளை ரொம்ப படுத்துவாரு, ஏற்கனவே நம்மளுக்கு ஃபைனான்சியலாக அதிகமாக செலவுகள் போய் கொண்டு இருக்கிறதே, கொஞ்சம் வெளியூர் விரயங்கள் ஏற்படுது, வீட்லேயும் கொஞ்சம் நிறைய விரயங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. இந்த காலத்துல இந்த சமயத்துல இப்போ குரு பகவான் ஜென்மத்துக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற பலவிதமான சிந்தனைகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். முக்கியமா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இப்போ 12ஆம் பாவத்துல குரு பகவான் இருந்த காலத்துல அதிகமா செலவுகளை கொடுத்திருப்பார். வீடுகள்ல தேவைகளை அதிகரிக்கம் செஞ்சிருப்பார். வீட்டில் ஏற்படக்கூடிய செலவுகள் கொஞ்சம் முன்பை விட அதிகமாக ஏற்பட்டு இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் இப்ப ஜென்மத்தில் வரக்கூடிய காலம் ஓரளவுக்கு செலவுகள் குறைந்தாலும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். அதுலேருந்து உங்களை கொஞ்சம் விலக்கி வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தலாம். முக்கியமா சொல்லணும்னா குரு பகவான் மிதுன ராசிக்கு 7ஆம் பாவத்திற்கு உடையவர். 7ஆம் பாவம்ங்கிறது கலத்திர வீடு. கலத்திரம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடியது. ஆணாக இருந்தாங்கன்னா பெண்ணை குறிக்கும், பெண்ணாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை துணைவரான ஆணை குறிக்கும். அதனாலதான் கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். அந்த கலத்திர ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு யாருன்னா குரு பகவான் தான், மிதுன ராசியாகிய உங்களுக்கு. இப்போ அவர் வந்து ஜென்மஸ்தானத்திற்கு வந்திருக்காரு. அதுக்கு மட்டும் ஒரு அதிபதி இல்லை, 10ஆம் பாவத்திற்கும் அதிபதி. 10ஆம் பாவம் அப்படிங்கிறது என்னன்னா ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேரு. ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு நபருக்கு வேலை வாய்ப்புகளை உறுதி செய்ய கொடுத்தியது. அதே மாதிரி ஒரு வேலையே இல்லாம இருக்கிறவனுக்கு கூட வேலையை வாங்கி கொடுக்கக்கூடியது இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் 10ஆம் பாவம், அதாவது அந்த ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஜீவனஸ்தானம் 10ல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ அந்த பாவத்திற்கு உடையவர் குரு பகவான். அந்த குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமயத்துல உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல வந்து உட்கார்றாருங்க. இந்த சமயம் அப்படிங்கிறது முன் சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் சில சிக்கல்கள் ஏற்பட்டு மறையும். இருந்தாலும் கூட குரு பகவானினுடைய பார்வை அப்படிங்கிறது கேட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளை அதிகமாக தருங்க. எதனால அப்படி சொல்றேன் அப்படின்னா குரு பகவான் அவருக்கு வந்து 3 விதமான பார்வை இருக்கு. முதல் பார்வைக்கு சம சப்தம பார்வை, அதாவது 180 டிகிரி. இந்த 180 டிகிரி பார்வையில பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களை தான், அதாவது உங்களுடைய 7ஆம் பாவத்தை அவர் பார்க்கிறார். மிதுன ராசிக்கு 7ஆம் பாவம் உங்களுடைய கலத்திர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தை கைகூட்டி வைப்பாருங்க. இல்லைங்க ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கும் என்னுடைய வாழ்க்கை துணைவருக்கும் கொஞ்சம் பிரச்சனை போய் கொண்டு இருக்கு அப்படிங்கிறவராக இருந்தீங்கன்னா உங்க 2 பேருக்கும் சுமூகமான நல்ல உறவை ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்ல 5ஆம் பாவை, அதாவது அடுத்ததாக அந்த குரு பகவானுக்கு 3 பார்வையில முதல் பார்வை 7ஆம் பார்வை, அதுக்கு சமசப்தம பார்வை. இது வந்து எல்லா கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய பார்வை. விசேஷமாக குரு பகவானுடைய பார்வைகள் 2. ஒண்ணு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஐந்தாம் வீட்டை பார்ப்பது, அதே போல ஒன்பதாம் வீட்டை பார்ப்பது. ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது புத்திர சந்தானத்தை தரக்கூடிய, மிதுன ராசிக்கு புத்திர சந்தானத்தை தரக்கூடிய, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஐந்தாம் பாவமாகவே வந்துருச்சு. அப்போ ஐந்தாம் பாவத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு ரொம்ப நாளா கல்யாணமாகி குழந்தை இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ஏற்கனவே எனக்கு குழந்தை இருக்கு, எனக்கு இன்னொரு குழந்தை வேணும், அல்லது ஏற்கனவே ஆண் குழந்தை இருக்கு ஒரு பெண் குழந்தை வேணும், அல்லது ஒரு பெண் குழந்தை இருக்கு ஆண் குழந்தை வேணும், இப்படின்னு ஒரு ஆசைப்படக்கூடிய நபராக நீங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் நினைப்பது போடியே உங்களுக்கு ஒரு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பை இந்த குரு பகவான் உருவாக்குறாரு. எதனாலன்னா அஞ்சாம் பாவத்தை அவர் பார்க்கறதுனால. அது மட்டும் இல்ல, இந்த குரு பகவான் அடுத்ததாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ஒன்பதாம் பாவத்தை பார்க்கிறாரு. இந்த ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது முன் சொன்ன மாதிரி ஜீவனஸ்தானம். ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா முன்னோர்களை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். அதே மாதிரி பித்ருக்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், தந்தையாரை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், நல்ல கல்வியை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், ஆராய்ச்சி கல்வி. ஒரு நபருக்கு ஒன்பதாம் பாவமும் பத்தாம் பாவமும் சேர்ந்து இருக்கணுங்க. அப்படி சேர்ந்து இருந்தால்தான் எந்த துறையை அவர் படித்திருக்காரோ அதுலேயே அவர் வேலை செய்ய முடியும். இப்போ ஒன்பதாம் பாவம் பத்தாம் பாவம் சம்பந்தமே சரியா இல்லைன்னா அவர் படித்தது ஒரு தொழிலா இருக்கும், வேலை பார்க்கறது வேறு தொழிலா இருக்கும். அது மாதிரி இந்த ஒன்பதாம் பாவங்கிறது ரொம்ப முக்கியம், செய்தொழில் சார்ந்த விஷயங்களை தரக்கூடியது. அந்த இடத்த இப்ப குரு பார்க்கிறார். அதனால வேலை நிமித்தமாக, பணி நிமித்தமாகவோ எதுக்கோ ஒரு நிமித்தமாக செய்தொழில் ஒண்ணு, படித்த படிப்பு ஒன்றாக இருந்ததால் கூட உங்களுக்கு அதன் பிறகு கூட நீங்க வேலை பார்க்கறதுலே ஒரு படிப்பை படித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு குரு பகவான் உருவாக்குவாரு. அதனால இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய காலம் உங்களுக்கு ரொம்ப நல்ல காலமாக அமையுது. அதனால ஜென்மத்தில் குரு இருக்கிறதுனால கொஞ்சம் சில விஷயங்கள், பல விஷயங்கள் கொஞ்சம் காலதாமதமாகத்தான் நடக்கும். ஆனால் தடையாகாது. அதுதான் ஒரு பெரிய நன்மை. இந்த சமயத்துல நீங்கள் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிக மிக அவசியம். சிவபெருமானினுடைய அஷ்டாஷ்ட மூர்த்திகளிலே சுரூபமாக இருக்கக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. அதனால வியாழக்கிழமையிலே அவருக்கு தேங்காய், பழ, வெற்றிலை, பாக்கு முதலிய பொருட்களை வைத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வாருங்கள். இது போல செய்து வந்தோம் அப்படின்னா அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாகவும் மிதுன ராசியாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் வழங்கும். சிவாய நமக.